இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற முதலாவது விடயம் கணவான் ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற கருணான் பிள்ளையானுக்கிடையிலே ஏற்பட்டிருக்கின்ற கூட்டு ஒப்பந்தம் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதே வேளையில் இன்று தெய்வேந்திர முனை என்று சொல்லப்படுகின்ற காலி பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற துப்பாக்கிச்சூடு, இருவர் மரணித்திருக்கிறார்கள், சந்தேகத்தின் பேரிலே மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இடம்பெற்றிருக்கின்ற வேட்பாளர்கள் நிராகரிப்பு தொடர்பாக நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்திருக்கிறது. அது தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். சரி வாங்கோ, காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பதான் எனது காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதே வேளையில் லைக் பட்டினை அமர்த்தி விடுங்கோ, அப்பத்தான் நிறைய பேருக்கு இந்த காணொலிகள் போய் சேரும். சரி உறவுகளே, இன்றைய காணொலிக்குள் வரலாம். சரி உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கின்ற முதலாவது காணொலி இந்த கணவான் ஒப்பந்தம் தொடர்பாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கருணா பிள்ளையான் என்பவர்களை தெரியும். பல வருடங்களுக்கு முன்னர் இதே மாதம் ஒரு நான்காம் திகதி தமிழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து இந்த கருணா தனது மட்டக்களப்பு பிரிவினரோடு பிரிந்து வந்து மட்டக்களப்பிலே தனது செயற்பாடுகளை ஆரம்பித்திருந்தார். அதனால் விடுதலை புலிகளுக்கும் இவர்களுக்கும் இடையிலே கடும் மோதல்கள் ஏற்பட்டு பிளவுகள் ஏற்பட்டு பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதெல்லாம் நீங்கள் அறிந்த ஒரு விடயம். ஆனால் அதன் பிற்பாடு tamil மக்கள் விடுதலை புலிகள் என்னும் கட்சியை ஆரம்பித்த அவர்கள் தாங்கள் மட்டக்களப்பிலே திருகோணமலையை உள்ளடக்கி அவர்கள் மீண்டும் ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து இயங்கி வந்திருந்தார்கள். அதன் பிற்பாடு அவர்களுக்குள் ஏற்பட்ட பிளவுகள் காரணமாக pilayan ஒரு பக்கத்தாலும் கருணா மற்றொரு பக்கத்தாலும் பிரிந்து சென்றார்கள் என்பது நாங்கள் அறிந்தது. கருணா சுதந்திர கட்சியோடு இணைந்து அதனது பிரதி அமைச்சராக ஆகியிருந்தார். pilayan tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை ஆரம்பித்து அவர் முதலமைச்சராக ஆகியிருந்தார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. இருவரும் வெவ்வேறு திசைகளிலே வெவ்வேறு காரணங்களுக்குள்ளால் முரண்பட்டு பிரிந்து போய் இருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு புதிய ஒரு இணைவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இணைவுக்கு அவர்கள் வைத்திருக்கின்ற பெயர் கணவான் இணைவு, கணவான் ஒப்பந்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மையிலே இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதாவது இது இணைவு என்பதல்ல, ஏனென்றால் நாங்கள் இணைந்துதான் தொடர்ந்து இருந்திருக்கின்றோம்.
இது எதனால் ஏற்பட்டது என்று நாங்கள் நோக்க வேண்டும். ஒரு இரு பிரி துருவங்களாக பிரிந்து சென்று இருவரும் மாறி மாறி ஒருவரை மாறி ஒருவர் வசைபாடி கொண்டிருந்த காலம் மாறி இப்பொழுது இந்த இருவரும் இணைந்திருக்கிறார்கள். இது உள்ளூராட்சி சபை தேர்தலை ஓட்டிய இணைவா என்று பார்த்தால் இல்லை. உள்ளூராட்சி சபைக்கான வேட்புமனுக்கள் எல்லாம் ஏற்கப்பட்டு அதற்கான முடிவுகளும் அறிவிக்கப்பட்டு விட்டன. விரைவிலே தேர்தல் நடைபெற இருக்கிறது. இது உள்ளூராட்சி சபைக்கான இணைவாக அல்லாது அல்லது பின்புலத்திலே வேறு ஏதும் காரணிகள் இருக்கிறதா என்பதை நாங்கள் நோக்கி பார்ப்போமாக இருந்தால் இது மாகாண சபை நோக்கிய தேர்தலுக்கான ஒரு பின்னிணைவாகவே பார்க்கப்படுகிறது. மாகாண சபையை நோக்கிய இவர்களது நகர்வு அமைந்திருப்பதாகவே அரசியல் வல்லுநர்களால் பார்க்கப்பட்டு இருக்கிறது. சரி, எது எப்படி நடந்தாலும் பரவாயில்லை, இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஒரு நாள் இரு துருவங்களாக பிரிந்து நின்று வாக்குகள் சிதறடிப்பதை விட்டு கிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் ஆட்சி அமைப்பதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம் என்று அரசியல் அவதானிகள் தெரிவித்து இருக்கிறார்கள். சரி, எது எப்படி நடந்தாலும் பார்ப்போம். இருவரும் இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள். சரி, அடுத்த பக்கம் வருவோமாக இருந்தால் அடுத்து இந்த தெய்வேந்திர முனி என்று சொல்லப்படுகின்ற காலி பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடு. அதாவது இரு இளைஞர்கள், இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயது மதிக்கத்தக்க இரு இளைஞர்கள் மிகவும் அந்த காலி பகுதியிலே மிகவும் பிரபல்யமானவர்கள். அதாவது ஒருவர் மீது போதைப் பொருள் கடத்தல் வழக்கு இருப்பதாக போலீஸ் தரப்பில் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருவரும் அந்த ஊரிலே மிகவும் பிரபல்யமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த வேளையில் ஒரு ஹயஸ் வாகனத்தில் வந்த ஒரு சிலரால் துரத்தப்பட்டு துரத்தப்பட்டு இவர்களது வாகனத்தோடு மோதப்பட்டு அவர்கள் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. டி ஐம்பத்தாறு மற்றும் நைன் எம்எம் பிஸ்டல்கள் பாவிக்கப்பட்டு இவர்கள் மீது துப்பாக்கி வேட்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து ரவைக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் எப்படியான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இரு இளைஞர்களும் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவருக்கு இருபத்தெட்டு வயது, ஒருவருக்கு இருபத்தி ஒன்பது வயதான இளைஞர்கள். அந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற ஒரு சிறிது தூரத்திலே இப்பொழுது போலீஸ் தரப்பால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இவர்களை மோதி தள்ளிய அந்த ஹயஸ் வாகனம் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. எரிவூட்டப்பட்ட நிலையிலே பிடிபட்டிருக்கிறது. டி ஐம்பத்தாறு துப்பாக்கிக்கு பாவிக்கப்படுகின்ற மெகசீனும் அந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த வாகனத்தை வைத்துக்கொண்டு கொலையாளிகளை கண்டுபிடித்து விடலாம் என்று நாங்கள் இலகுவாக யோசித்து விடுவோம். அதாவது இந்த வாகனத்தினுடைய பதிவை வைத்துக்கொண்டு இவர் யாருடைய வாகனம், எங்கிருந்து புறப்பட்டது என்ப என்ற விவரங்கள் எல்லாம் போலீஸ் தரப்பால் கண்டுபிடித்து விடலாம் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண், இரண்டு ஆண்கள் உட்பட மூவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இவர்கள் பாலி மல்லி என்று சொல்லப்படுகின்ற துபாயிலே இருந்து வருகின்ற ஒருவரின் ஆணையின்படியே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு பாதாள உலக குழுவினரின் செயலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கோணத்திலே இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஒரு போலீஸ் மா அதிபரை பிடிப்பதற்கே இருபது நாட்கள் சென்ற இலங்கை போலீசாருக்கு இதுவெல்லாம் எங்கே பிடிபட போகிறது என்பதை நீங்கள் சிந்திப்பது எனக்கு புரிகிறது. சரி, பார்த்துக் கொள்வோம், எது எப்படியோ என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்வோம். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் அந்த நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி செய்தார் என்ற அடிப்படையில், அதாவது நாங்கள் முன்னர் காணொலி காணொலியை பார்க்கிற உங்களுக்கு தெரியும், நான் அதில் குறிப்பிட்டிருந்தேன், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு விசாரணைகள் மாற்றப்பட்டிருந்தது. அப்படியானால் இந்த வெளியால் இருந்து வந்த துப்பாக்கிதாரிக்கு எப்படி இது தெரிய வந்தது என்று நான் கேட்டிருந்தேன். அப்படியானால் யாரோ ஒருவர் அவருக்கு வழிகாட்டி இருக்கிறார். இது இங்கு இல்லை, அங்குதான் போக வேண்டும் என்று ஒருவர் இவருக்கு வழிகாட்டி இருக்கிறார். எனவே அந்த வழிகாட்டியவர் என்று சந்தேகப்படுகின்ற கொழும்பு பதினைந்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவன் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் அந்த பாதையை காட்டியிருக்கிறார். இங்கில்லை, இங்கேதான் வழக்கு நடைபெறுகிறது, எனவே அங்கே போங்கள் என்கின்ற அந்த கோணத்திலே அந்த பாதையை அவர் காட்டியிருக்கிறார். எனவே அவர் மீதும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்து இருக்கின்றன. அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதன் பின்னணியில் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அதேவேளை செவ்வந்தி தொடர்பாகவும் இப்பொழுது ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. செவ்வந்தி இலங்கையில் தான் இருக்கிறார். அவரிடம் இரண்டு துப்பாக்கிகள் இருந்திருக்கின்றன. அதில் ஒன்றுதான் இந்த கனேமுல்ல சஞ்சீவ மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டது. மற்றைய துப்பாக்கி எங்கே என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பால் நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் வெல்லம்பிட்டிய பகுதியில் ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒருவர் ஒரு முச்சக்கர வண்டியிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே சடலத்தை போட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன. அந்த தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட விடயம் நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. பல கட்சிகளது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. பர்த் சர்டிபிகேட் சரியாக ஒப்படைக்கவில்லை. அதே வேளையில் சில இடங்களில் கையொப்பம் வைக்கவில்லை. சில வேறு பல காரணங்களுக்காகவும் அவை நிராகரிக்கப்பட்டிருந்தன. நல்லூர் பிரதேச சபை, அதாவது மணிவண்ணன் என்று சொல்லப்படுகின்ற முன்னை நாள் முதல்வர், அவரது கட்சி நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், தங்களது கட்சியிலே ஒருவர் தான் கையெழுத்து வைக்கவில்லை. ஒருவர் கையெழுத்து வைக்கவில்லை என்பதற்காக ஒட்டுமொத்த கட்சியையும் நிராகரிப்பது நல்லதல்ல என்று தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் அது தொடர்பாக வழக்கு தொடுக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். சட்டம் சொல்கிறது, ஒருவர் கையெழுத்து வைக்கவில்லையாயின் அவரை மட்டும் நிறுத்திவிட்டு மற்ற வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதே போன்ற ஒரு பிரச்சனை தமிழரசு கட்சிக்கும் வந்திருக்கிறது. வந்திருக்கின்ற வேளையில் எவர் கையொப்பம் வைக்கவில்லையோ அவரது மனு மட்டும் நிராகரிக்கப்பட்டு மற்ற வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சிக்கு ஒரு ஒன்றும் எங்களுக்கும் இன்னொரு நியாயமா என்பது போல அவர் இப்பொழுது நீதிமன்றத்திலே அது தொடர்பாக வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக சில வேளைகளிலே இந்த தேர்தல் நடைபெறுமா என்பது கூட ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் பருத்தித்துறை பகுதி தும்பளையிலே மிகப்பெரிய கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது ஒரு படகிலிருந்து. அந்த படகு யாருக்கு உரியது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன.
விசாரணைகள் முடிவிலே தான் தெரிய வரும். யார் கைது செய்யப்படுகிறார்கள், எப்படி இது வந்தது என்பதெல்லாம் விசாரணைகள் முடிவிலே தான் தெரிய தெரிய வரும். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மற்றாக்களுக்கும் இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.